அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்டாலின். இப்போ ஒரு காணொலி ஒன்று பார்த்திருந்தேன். அதுல வந்து நம்முடைய நிக்கிதா பாண்டியன் அப்படின்னு சொல்லப்படுற ஐயா பசும்பொன் பாண்டியன் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை எட்டு ஆண்டுகள் நடத்தி வர்றாரு. அது கொடியை அறிமுகப்படுத்தியிருக்காரு. முதல்ல நம்முடைய சித்தப்புக்கு வந்து ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். ஏன்னா தொடர்ந்து ஒரு ஆள் வேணும்ல தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு திராவிடம் அப்படின்னு பேசுனா அதுக்கு நம்ம சித்தப்பு வந்து நமக்கு எப்பவுமே உதவியா இருப்பாரு. அவரு கொடி அறிமுகப்படுத்திட்டு பேசினே இருக்கும்போது என்ன சொல்றாருன்னா, தமிழ் தேசியம் அப்படின்னு பேசின்னு ஒரு சிலர் திரியிறானுங்க, திராவிடத்தை ஒழிச்செல்லாம் திரியிறானுங்க, அவங்களை மனிதனாக மாற்றியதே இந்த திராவிட இயக்கம் தான் அப்படின்ட்டு. எப்படி தமிழர்கள் பிறந்தது வந்து கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி. அந்த தமிழ்குடியை மனுஷனா மாத்துனது, அதாவது வள்ளுவர் தொல்காப்பியரெல்லாம் மாத்தி அவரை படிக்க வச்சதே வந்து இந்த ஈவேரா தானா அப்படின்னு சொல்றாரு அவரு. அது தமிழகத்தில் உள்ள பெண்களுக்கு மார்பு வரி, பெண்களுக்கான வரியை நீக்கியது வந்து திராவிடர் இயக்கமா. இந்த மேல் சீலை போராட்டம்னு ஒரு போராட்டம் இருக்கு. இந்த போராட்டம் நான் தொடங்குனது வந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டுல. அந்த போராட்டம் வெற்றி பெற்றது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல. இந்த periyar என்ற ஈவேரா பிறக்கிறது வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல. இவர் இந்த திராவிடர் கழகம் அப்படின்ற அந்த கழகத்தை வந்து துவங்குறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல. திராவிடர் முன்னேற்ற கழகம் அண்ணா துவங்குறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. அவங்க ஆட்சிக்கு வர்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல. இத்தனை ஆண்டுகள் எப்போ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல நடந்ததுக்கு இருபது ஆண்டுகள் கழித்து பிறந்த ஈவேரா தான் அந்த உரிமையை நமக்கு மீட்டு கொடுத்தாருன்ட்டு பச்சையா போய் சொல்லி நம்ம தலையில மிளகா அடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாம் எப்படி தெரியுமா, அந்த பருத்தி வீரன்ல சொல்லுவான், ஏய் இளவு பொணந்து நீ என்ன சொல்லுது, ஆள் இல்லைன்னா எங்க அப்பா கூட பள்ளங்குழி விளாச்சுன்னு சொல்லியிருக்க போல இருக்கு, அந்த மாதிரி சொல்றாங்க. இவர் என்ன சொல்றாரு, பெண்களுக்கு படிப்புரிமை, பெண்களுக்கு வாக்குரிமையை வாங்கி கொடுத்தது திராவிடர் இயக்கம் தான். ஏய் சோழர் காலத்துல, ராஜராஜ சோழர் காலத்துல குடவோலை முறையில அந்த கல்வெட்டை பார்த்தா தெரியும், பெண்கள் வாக்கு செலுத்துக்கு வரிசையில நிற்பாங்க. ஈவேராவோட தாத்தா அப்பெல்லாம் வந்து நாகரிக அடைத்துக்கு முன்னாடி நாங்க ஓட்டு போட வச்சுட்டோம். அப்போ இவன் என்ன சொல்றான், ஔவையாரு அவ்வை போடுற பல பெண் புலவர்களை படிக்க வச்சதே இந்த ஈவேரா தான் அப்படின்ற மாதிரி சொல்றான். அம்மையார் முத்துலட்சுமி முத்துலட்சுமி ரெட்டியார்னு இருக்காங்க. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல மருத்துவம் படிக்கிறாங்க. நீதி கட்சி ஆரம்பிக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல. இவங்க எப்படி அவங்க படிக்க வச்சிருப்பாங்க மருத்துவரா? இந்த முத்துலட்சுமி ரெட்டியை சுப்பையா என்ற தமிழர், அதாவது நீதி கட்சியில இருந்து வெளியேறி, நீதி கட்சி தமிழர்களுக்கு முன்னுரிமை தர மாட்டானுங்க அப்படின்னு சொல்லி நீதி கட்சியில இருந்து வெளியேறி சுயேட்சையா நின்று வின் பண்ணி முதல்வரான ஐயா சுப்புர சுப்புராயர். அந்த சுப்புராயர் என்ன பண்றாருன்னா, இந்த முத்துலட்சுமி ரெட்டியை தான் அவர் சட்டமன்ற உறுப்பினரா மாத்துறாரு. அந்த சுப்புராயர் தான் சாதிவாரி இடஒதுக்கீடை வந்து முதல் முதல்ல அரசு வேலைகள்ல கொண்டு வராரு. அந்த சுப்புராயர் தான் ஜமீன்தார் ஒழிப்பு முறையை கொண்டு வராரு. என்னமோ இவங்க தான் எல்லாத்தையும் இந்த நீதி கட்சியை வந்து உருவாக்குனதே தமிழர்கள் தான், நடேசனார் தான். இவங்க வந்து உள்ள முன்னாடி நின்னுங்கன்னு நம்ம தமிழர்கள் அதுல வளர விடாம ஆக்கிட்டு இந்த ஈவேரா வந்துட்டு அப்புறம் எங்க தமிழர் கழகம் வச்சா எல்லா தமிழர்களும் ஒண்ணு சேர்ந்து நம்மளை கேள்வி கேட்பாங்க, திராவிடர் முன்னேற்ற கழகம்னு வச்சிருக்காங்க. இவங்க தான் படிக்க வச்சாங்க, இவங்க தான் ஓட்டு போட உரிமையை கொடுத்தாங்க, இவங்க தான் டவுசர் மாட்டி விட்டாங்க, இவங்க தான் நம்மளை மனுஷனாக்குனானுங்க. ஆள் இல்லைன்னா வந்து இவங்க இஷ்டத்துக்கு கதை கதை கட்டுவானுங்க. இவரோட கொடி, இவர் வந்து கொடி அறிமுகப்படுத்திருக்காரு. யாரு? இந்த நிக்கிதா பாண்டியன் கொடி அறிமுகப்படுத்திருக்காரு. அது அதிமுகவோட கொடி.
அண்ணா விரல இப்படி காட்டி நிற்பாரு, மேல வந்து periyar இருப்பாரு. பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் திமுகல இருந்து திராவிடர் முன்னேற்ற கழகம், அதாவது திராவிடர் கழகத்திலிருந்து திராவிடர் முன்னேற்ற கழகம் ஏன் பிரிஞ்சுது அப்படின்ற வரலாறு இவருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஈவேரா என்ன பண்றாரு, தன் மகளாக வளர்த்த ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறார். எதுக்காக? சொத்துக்கு வாரிசு வேணும்ட்டு. அப்ப அறிஞர் அண்ணா என்ன பண்றாரு, இது வந்து ஜமீன்தார்களுக்கும் மடாதிபதிகளுக்கும் வர வேண்டிய கவலை ஒரு தலைவருக்கு ஏன் வந்திருக்கு, தன்னோட சொத்துக்கு வாரிசு தேட வேண்டிய ஒரு கவலை வந்து தலைவருக்கு வரக்கூடாது, இது ஒரு காட்டு ராஜாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி விட்டு கழகத்தை விட்டு வெளியில போய் திராவிடர் முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்கிறாரு. இந்த ரெண்டு பேரும் ஒரே கொடியில போட்டு இவரு இங்க periyar, இவர் என்ன பண்றாரு, அவரை கண்ணீர் துளிகள் அப்படின்னு விமர்சிக்கிறாரு. இவங்கள ஒன்னா போட்டு இதுல என்ன சொல்றாருன்னா, அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் தான் சமரசமற்ற ஒரு போராட்டத்தை முன்னெடுக்குதான். எதுல? சாதி ஒழிப்புல, சமூக நீதியில, திராவிட இயக்க தத்துவங்களை கொண்டு போறதுல இவங்க தான் வந்து உண்மையா போராடுறாங்க. அப்ப திமுக அதிமுக மதிமுக தேமுதிக, திராவிட கழகம், திராவிட விடுதலை கழகம், தந்தை periyar திராவிட விடுதலை கழகம்லாம் என்ன பண்ணிருக்காங்க, புடிங்கின்னு இருக்காங்களா அவங்களா? ஏன் நீ ஏன் உங்க கழக திராவிட கழகத்தை இப்படி கலாய்ச்சா எப்படியா? அதுல சொல்ற சாதி மதம் கடவுள் என்று பிளவுபடுத்தக் கூடாதுன்ட்டு. இதே நிக்கிதா பாண்டியன், இதே pasumpon pandian, ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நீங்க போய் அவரோட வீடியோ பாத்தீங்கன்னா தன்னுடைய பிறப்பை பத்தியும் தன்னுடைய குடும்பத்தை பத்தியும் சொல்லும் போது தன் தந்தை பேர் பின்னாடியும் தன் ஆஹ் பாட்டன்கள் பேர் பின்னாடி அவர் சாதி பேரை சொல்லி சொல்லி வருவாரு. அதான் தம்பி அஜித்குமாரோட கொலை வழக்கு, அதை பத்தி விவாதம் போயின்னு இருக்கும் போது அதுல வந்து இந்த நிக்கிதா பாண்டியன் சொல்லுவாரு, தேவருக்கும் இமானுவேல் சேகருக்கும் நடுவுல சண்டை வருவதற்கு காரணம் காரணம் வந்து ஒரு நாடாரு, அதே போலதான் சீமானும் இப்ப அந்த அந்த வேலையை இங்க செய்யறாரு, சீமானும் ஒரு நாடாரு அப்படின்னு சொல்லி ஒரு சாதி பிளவுபடுத்தும் ஒரு வேலையை செஞ்சது இதே நிக்கிதா பாண்டியன் தான். இவர் இப்ப பேசுறாரு, சாதி பார்த்து கடவுள் சாதி மதம் இது பார்த்து ஒரு வேறுபாடு வரக்கூடாது, பிளவுபடுத்தக்கூடாது அப்படின்னு வந்து பேசுறாரு. யோக்கிய சிகாமணி ஓடி வரா, சொம்பத்துக்கு உள்ள வைங்கன்ற மாதிரி இருக்கு. என்ன இருந்தாலும் பரவாயில்ல, கொடி அறிமுகப்படுத்தியிருக்காரு. எங்க சித்தப்புக்கு நிக்கிதா பாண்டியனுக்கு வாழ்த்துக்கள்.